வணக்கம். இந்த வீடியோவில் வந்து சட்ட மறுப்பு இயக்கம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இதோட பின்னணி பார்த்தோம்னா கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது லாகூர் காங்கிரஸ் செஷன் நடக்கும். அதில் வந்து நே தலைவர் தலைவர் வந்து ஜவஹர்லால் நேரு இருப்பார். அதில் என்ன முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா, சட்ட மறுப்பு இயக்கம் துவங்க வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. அதை ஒட்டி தான் வந்து காந்தியடிகள் என்ன பண்ணுவார்னா, இர்வின் பிரபுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தி ஒன்றில் லெட்ரு போடுறாங்க. போட்டு ஒரு பதினோரு கோரிக்கைகள் வந்து சொல்லியிருப்பார். இந்த மாதிரி நிறைவேற்றணும், அப்படி நீங்கள் நிறைவேற்ற தவறுனா நாங்கள் சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அது என்னென்ன கோரிக்கைன்னு பார்க்கலாம். இராணுவம் மற்றும் ஆட்சி பணி இதோட செலவுகளை வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் குறைக்கணும், முழுமையான புறக்கணிப்பு, அரசியல் கைதிகள் அரசியல் கைதிகளை வந்து விடுதலை பண்ணணும், நில வருவாயை ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் குறைக்கணும், உப்பு வரியை ரத்து பண்ணணும், இந்த மாதிரி கோரிக்கைகள் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த இர்வின் பிரபு வந்து அதை வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டார். அதனால சட்ட மறுப்பு இயக்கம் வந்து தொடங்கியிருப்பாங்க. சட்ட மறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகம்னு கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, சட்ட மறுப்பு இயக்கத்தின் ஒரு பகுதியாக தான் உப்பு சத்தியாகிரகம் தொடங்கியிருப்பாங்க. அதாவது வந்து காந்தி வந்து இங்கே உப்பு சட்டங்களை வந்து மீறி இருப்பாங்க. சரிங்களா? இந்த உப்புங்கிறது வந்து எல்லாருக்குமே ஏழைகள்லேருந்து பணக்காரர் வரைக்கும் ஒரு அத்தியாவசியமான ஒன்று. அதனால் இந்த உப்பு தேர்வுங்கிறது மிக சிறப்பாக இருந்துச்சு. ஸோ சீக்கிரமாக ரீச் ஆகும் மக்கள்கிட்ட அப்படிங்கிறதுனால வந்து காந்தியடிகள் வந்து இந்த உப்பை வந்து தேர்வு வந்து மகத்தானது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. எப்போ ஆரம்பிப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறாரு. எழுபத்தி எட்டு தொண்டர்களோட வந்து இப்போ அவருக்கு வந்து அறுபத்தி ஒரு வயசாம். சபர்மதி ஆசிரமத்திலேருந்து குஜராத்தில் உள்ள தண்டி கடற்கரை வந்து அடையிறாரு. இருபத்தி நாலு நாள் நடந்து போயிருக்காரு. இருநூத்தி நாற்பத்தி ஒரு மைல். சரிங்களா? போகிற வழியெல்லாம் வந்து இந்த பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுதான் வந்து உலக அளவில் வந்து காந்தியடிகள் வந்து ரீச் ஆக வச்சிருக்கு. எல்லா பத்திரிகைகளும் வந்து நாடு முழுக்க வெவ்வேறு இடங்களுக்கு வந்து எடுத்து சென்று எடுத்து சென்றுச்சு இந்த செய்தியை. அந்த மாதிரி வந்து உப்பு சத்தியாகிரகம் என்ற செய்தியை வந்து நாடு முழுவதும் பரப்புனுச்சு அப்படிங்கலாம். எப்போ அடையிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து உப்பு சட்டங்களை மீறி உப்பு எடுக்கிறாரு. இதனால் வந்து காந்தியடிகளை கைது பண்ணி எரவாடா சைடில் வந்து அடைச்சிருவாங்க. சரிங்களா? எரவாடா சிறையில் வந்து அடைச்சிருவாங்க. பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள், பழங்குடியினர் சொல்லி அனைத்து தரப்பு மக்களுமே பங்கேற்பாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் கைது பண்ணியிருக்காங்க. இயக்கத்தோட பரவல் பார்த்தோம்னா மலபார் மலபார்னா கே கேளப்பன் தலைமையிலையும் கிருஷ்ணபிள்ளை தலைமையிலையும் நடக்குது. இங்கே உப்பு சத்தியாகிரகம் தான். கோழிக்கோட்லேருந்து பையனூர் வரைக்கும் போகிறாங்க. வங்காளம் பகுதியில் பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ், ஜே எம் சென்குப்தா இவங்க ரெண்டு பேர் தான் தலைமை தாங்கி நடத்துகிறாங்க. இங்கே வந்து வரி எதிர்ப்பு போராட்டம், சவுகிதாரி வரி, சவுகிதாரிங்கிறது ஒன் ஜமீன்தாரி வரி மாதிரி. சரிங்களா? இது படிச்சிருப்பீங்க எயித்தில் எயித்து ஸ்டாண்டர்ட் லெசன்களே, ஜமீன்தாரி வரியோட வேறு பேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து யூனியன் போர்டு எதிர்ப்பு போராட்டம், இதெல்லாம் வந்து வங்காள பகுதிகளில் நடக்கும். பெசவார் இல்லைன்னா வடமேற்கு எல்லைப்புற மாகாணம் இங்கே சொல்லியிருப்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க. வடமேற்கு எல்லைப்புற மாகாணம்னு எழுதிங்க. யார் தலைமைனா கான் அப்துல் காபர் கான். இவர் எல்லை காந்தின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவர் ஆரம்பித்த இயக்கம் தான் செஞ்சட்டை இயக்கம், குடை கித்மாஸ் அப்படின்னு. அதாவது ஒன்றும் இல்லை, சிவப்பு சட்டை போட்டிருப்பாங்க. அதே மாதிரி லேடிஸ்லாம் கருப்பு சட்டை போட்டிருப்பாங்க. போட்டுட்டு போராட்டம் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் இவரோட பங்களிப்பு வந்து இரண்டாவது சட்ட மறுப்பு இயக்கம் இருக்குல்ல, அதில் தான் அதிகமாக இருக்கும். அப்போ நிறையா பேர் வந்து இந்த இதை வந்து நிறையா பேர் வந்து இறந்துருவாங்க இந்த குடை கித்மாஸ் இயக்கத்தை சேர்ந்தவங்க. எப்படின்னா வந்து பிரிட்டிஷார் வந்து சு துப்பாக்கிச்சூடு நடத்தியிருப்பாங்க இவங்க மேலே. அடுத்து வந்து தர்சனா தர்சனா உப்பு கிடங்கு சூறை யாருன்னா வந்து சரோஜினி நாயுடு, மணிலால் காந்தி ரெண்டு பேர் நடந்திருப்பாங்க. இது ஆல்ரெடி ஒரு கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பர்தோலி அண்ட் கெடா இந்த பகுதியில் வந்து தலைமை தாங்குறது வந்து படேலு. இங்கே வந்து வரி இல்லா இயக்கம் வந்து ஃபேமஸ் ஆயிருக்கும். ஐக்கிய மாகாணங்கள் வந்து நேரு தலைமையில் வருவாய் இல்லாத பிரச்சாரம், வாடகை இல்லா பிரச்சாரம் ரெண்டு நடந்திருக்கும். பீகாரில் வந்து அம்பிகா காந்த் சின்ஹா இவங்க தலைமையில் பாட்டனா, சம்பரான் இங்கெல்லாம் வந்து உப்பு சட்டத்தை மீறி உப்பு எடுத்திருப்பாங்க. ஒரிசாவில் வந்து கோபால் பந்து, பாலச்சோறு, கட்டாக், பூரி மாவட்டங்களில் வந்து சத்தியாகிரகம் நடந்திருக்கும். இது வந்து இவ்வளோ தேவையான தேவை தான் குரூப் ஒன் லெவலுக்கு வந்து இப்போ வந்து யூபிஎஸ்சி ரேஞ்சே கேட்டுட்ருக்காங்க. கூற்று காரணம் மாதிரியே வச்சிட்றாங்க. நாலு கூற்று கொடுத்து நாலு காரணம் வைக்கிறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஸோ வந்து கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிட்டால் தான் குரூப் ஒன்லாம் இனிமேல் நம்ம அடிக்க முடியும். அதனால் வந்து பார்த்துக்கங்க. அடுத்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் மூலமாக வந்து இந்த சட்ட மறுப்பு இயக்கம் வந்து முடிவுக்கு வருது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வந்து காங்கிரஸ் வந்து கலந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஏப்ரல் வரைக்குமே வந்து இந்த உப்பு இந்த சட்ட மறுப்பு இயக்கம் வந்து நடக்கும். இந்த கா ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காங்கிரஸ் வந்து கலந்துக்கிறதுல அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அது சார்பாக காந்தி கலந்துக்கிட்டு இருப்பார். ஆனால் வந்து எந்த ஒரு முடிவுமே வந்து எட்டப்படாது. வகுப்புவாத பிரதிநிதித்துவம் தொடர்பாக ஒரு சர்ச்சை வந்துடும். அதனால் வந்து காந்தி வந்து வந்துட்டு ரெண்டாவது சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பார். இந்த ரெண்டாவது சட்ட மறுப்பு இயக்கம் பார்த்தோம்னா வந்து சிறை நிரப்பும் போராட்டம்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதிகமாக வந்து கைதாகி கைதாகி சிறைக்கு போகிறவங்க, அந்நிய துணி கடைகள் முன் மறியல் போடுவாங்க. வேற என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா ஆரியா என்ற பாஷ்யம் தேசிய கொடியேற்றும் போராட்டத்தை போய்ட்டு புனித ஜார்ஜ் கோட்டையில் போய் தேசிய கொடியேற்றிருப்பார். அதே மாதிரி அந்த குமா குமாரசாமி ராஜா, திருப்பூர் குமரன் சொல்லுவோம்ல, அவர் வந்து இறந்துருக்கிறதும் இந்த போராட்டம் பண்ணி இறக்குறதும் வந்து ரெண்டாவது சட்ட மறுப்பு இயக்கம் தான். சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டோட பங்களிப்பு பார்க்கலாம். தமிழ்நாட்டோட பங்களிப்பு வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் பார்த்துக்கோங்க. ராஜாஜி தான் தலைமை தாங்கியிருப்பார். நூறு தொண்டர்களோட திருச்சியிலேருந்து வேதாரண்யம் நோக்கி பயணம் படுறாங்க. நூற்றி ஐம்பது மைல். ஏப்ரல் பதிமூணில் ஆரம்பிக்கிறாரு, ஏப்ரல் இருபத்தி எட்டில் முடிக்கிறாங்க. சரிங்களா? அவர் மார்ச் பன்னெண்டில் ஆரம்பிச்சிருப்பார். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, க கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. அப்போ வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுன்னு சொல்லி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கர் வந்து அந்த பாடிய பாட்டில் வந்து அந்த உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வந்து வழிநடுக பாடிட்டு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜே ஏ தார்னு ஒருத்தர், இவர் யாருன்னா தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தான். இவர் என்ன சொல்லியிருப்பார்னா வந்து இந்த மாதிரி சத்தியாகிரகிகளுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். இருந்தாலும் எதிர்ப்பையும் மீறி நிறையா பேர் வந்து இந்த போராட்டக்காரர்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க. டிஎஸ் உப்பு சட்டத்தை மீறி வந்து அகஸ்தியப்பள்ளி உப்பளம் அங்கே தான் போயிட்டு உப்பு எடுப்பாங்க. அதாவது வந்து நைட்டே அடைஞ்சிருவாங்க. ஒரு நாள் ப்ரேயர் பண்ணிவிட்டு இருபத்தி எட்டாம் தேதி வந்து நடத்துவாங்க.
உப்பை எடுப்பாங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா கைதாயிருவாங்க. அடுத்துல முக்கியமான யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னா T S S Rajan, Rukmani Lakshmipathi, Sardar Vedaratnam, C Saminathar, K Santhanam இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இருப்பாங்க. அகஸ்தியப்பள்ளி உப்பளத்தில் தான் வந்து உப்பு எடுத்திருப்பாங்க, மறக்காதீங்க. அடுத்து வந்து தமிழக மாவட்டங்களில் பரவலான போராட்டங்கள். சென்னையில் வந்து உதயவனம் அருகில் வந்து டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் இவங்க ரெண்டு பேரும் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க அந்த போராட்டத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டி பிரகாசம் ஆந்திரா கேசரி அப்படிம்பாங்க. கேசரினா சிங்கமா, சரிங்களா? டி பிரகாசம் வந்து ஆந்திரா கேசரின்னு கூப்பிடுவாங்க. இவர் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க, கைதாகியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி ஏழு திருவல்லிக்கேணியில் என்ன நடக்கும்னா காவல்துறையோட முதல் நடக்கும். ரெண்டு மூணு பேரை சுட்டு கொன்றுவாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ருக்மணி லட்சுமிபதி, இந்த அம்மா தான் வந்து உப்பு சட்டத்தை மீறியதுக்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி. முக்கியமான கொஸ்டின் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆர்யா என்ற பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றிருப்பார், தேசிய கொடியேற்றிருப்பார். அதே மாதிரி சத்தியமூர்த்தி என்ன பண்ணுவார்னா அந்நிய துணி கடைக்கு முன்னாடி மறியல். என்எம்ஆர் சுப்பராமன் இவர் தான் வந்து மதுரை காந்தின்னு கூப்பிடுறாரு. இவரும் கே காமராஜர் வந்து இந்த மாதிரி முக்கிய பங்கு வகிச்சிருப்பார் இதில் சட்ட மறுப்பு இயக்கத்தில். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்று வந்து திருப்பூர் குமரன், இந்த கொடிக்காத்த குமரன் அமைதியாக வந்து ஒரு ஊரை பே பேரணி போயிட்டுருக்கோம். அதில் போலீஸ்காரங்க வந்து தடியடி நடத்தி அதில் வந்து திருப்பூர் குமரன் வந்து இறந்துருவார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Yuvan T N P S C சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.